வணக்கம். நாம் இப்போது பார்த்துட்ருக்கிற இடம் கோவை மாவட்டம் பெருநாயக்கம்பாளையம் பக்கத்தில் இருக்கிற வீரபாண்டியிலிருந்து உள்ளே வந்தோம்னாங்க குப்பேபாளையம் போகிற ரோட்டில் கோமாளிரங்கன் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போகிற வழியில் தான் இருக்குது. நம்ம இந்த சைட்டை பார்த்துட்ருக்கோம். தெற்கு பார்த்து ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு மேலே இருக்குதுங்க. சைட் இன்னும் க்ளீன் பண்ணல. டிடிபி அப்ரூவ்டு லேண்ட் ஓனர் வாங்கி தரேன்ட்டாருங்க. இப்போ நம்ம ஆக்சுவலாக இது மெயின் ரோடு, அதாவது உங்களுக்கு ஒன்னிபாளையத்திற்கும் காளிபாளையம் குப்பேபாளையம் போகிறதுக்கான ரோடுங்க. இப்போ அந்த இதுக்கு ஆப்போசிட்டில் கல்குவாரி இருக்குங்க. இங்கே ஒரு அறுபது ஏக்கரால் இண்டஸ்ட்ரியல் பார்க் வர்றதுக்கான ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. அது பக்கத்தில் இது ரெசிடென்சியல் பிளாட்டாக இருக்குங்க. இப்போ வண்டி போகும், அது தார் ரோடுங்க. அதுதான் ஒன்னிபாளையம் டு காளிபாளையம் போகிற குப்பேபாளையம் போய் சேர்கிற ரோட்டுக்கான இப்போ லாரி போகிறது அது ஒரு தார் ரோடுங்க. இங்கே எல்லாமே இனிமேல் அப்படியே டெவலப்மெண்ட் ஆக போகுது. இது எல்லாமே ஃபஸ்ட்டு அன்அப்ரூவ்டு சைட்டு அவங்க பிளாட் பண்ணதுங்க. அப்படியே வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. நல்லா டெவலப்பிங்கான ஏரியாங்க. ரேட்டும் இந்த இடத்துல சீப்பாக இருக்குது. இது பக்கத்தில் தான் ஒரு அறுபது ஏக்கர் இண்டஸ்ட்ரியல் லேண்டு இப்போ லேஅவுட் ஆகிட்டுருக்குங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா இங்கே அந்த கம்பெனிஸ்க்கு வர்ற லேபர்ஸ் கண்டிப்பாக இங்கே தான் வீடு வாங்கி பக்கத்தில் இருக்க போகிறாங்க. அப்போது இந்த ஏரியாலாம் ஈஸியாக டெவலப் ஆயிரும்.